எல்லா புகழும் இறைவனுக்கு சூப்பர் ஸ்டார் பாடல் ஜே ஜே அண்ணனுக்கு ஜே அண்ணனுக்கு ஜே கலைனுக்கு ஜே பொதுவாக மனசு தங்கும் ஒரு போட்டி இன்னும் வந்து விட்டா சிங்கும் பொதுவாக மனசு தங்கும் ஒரு போட்டி இன்னும் வந்து விட்டா சிங்கும் உண்மையே சொல்வே நல்லதே செய்வேன் தந்தானா தானா தன தந்தானா தானா ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே பொதுவாக எம் மனசு தங்கும் ஒரு போட்டியின்னு வந்து விட்ட சிங்கும் முன்னால செய்கிறது மயிலக்கால பின்னால் பாயுது மச்சக்கால முன்னால் செய்கிறது முன்னால சேருது மயிலக்கால பின்னால் பாயுது மச்சக்கால அடைக்கே ஆளுது மொரட்டுக்கால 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 நெஞ்சுக்குள் அச்சமில்லை யாருக்கும் இல்லை வாராதோ வெற்றி என்னிடோம் விளையாடுங்க உடல் பலமாகுங்க பாடலாம் பாடலாம் கொண்டாடலாம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே பொதுவாக எம் மனசு தங்கும் ஒரு போட்டியின்னு வந்து விட்ட சிங்கோ வங்கடி வாங்கடி பொண்ணுகள வாசமுள்ள சென்றுகள வங்கடி வாங்கடி பொண்ணுகள வாசமுள்ள கும்மி கும்மிடி குழவைய போட்டு அண்ணனை வாழ்த்தி பாடுங்கள காளைகளை பார்த்து புட்டா காளையெல்லாம் துள்ளிக்கிட்டு ஓடுமடி துள்ளிக்கிட்டு ஓடுமடி துள்ளிக்கிட்டு ஓடுமடி புள்ளுக்கட்டத்தை அடிக்கிட்டு புழுக்கட்டத்தை அடிக்கிட்டு கொம்பு இருக்கும் காலைக்கெல்லாம் தெம்பு இருக்காது இந்த கொம்பு எல்லாம் காளையிடம் வம்பு இருக்காது குலவை போட்டு பாடுங்கடி கும்பி அடிச்சு ஆடுங்கடி மாரியம்மன் கோவிலுக்கு பொங்கல் வைப்போம் வருங்கடி பொங்கல் வைப்போம் வருங்கடி பிறந்த ஊருக்கு புகழ தேடு வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு பிறந்த ஊருக்கு புகழ தேடு வளர்ந்த நாட்டுக்கு பெருமைதேடு நாலு பேருக்கு நன்மை செய்தார் நன்மை செய்தார் கொண்டாடுவார் பண்பாடுவார் என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னாக பலனிருக்கு ஊரோடு சேர்ந்து வாழுங்கு அம்மன் அருள் சேரும் தினம் அம்மன் துணையாகும் ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே பொதுவாக எம் மனசு தங்கும் ஒரு போட்டியின் வந்து விட்டா சிங்கம் உண்மையே சொல்வேன் நல்லதே செய்வேன் வெற்றி மேல் வெற்றி வரும் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே பொதுவாக எம் மனசு தங்கும் ஒரு போட்டியின்னு வந்து விட்டா சிங்கும் பாடல் சுற்றி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க